தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினாறு கிலோமீட்டரில் சத்திரங்கிற ஏரியாவில் ஒரு மூணு ஏக்கரா எண்பது சென்ட் உள்ள விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து தென்னந்தோப்புங்க. அதாவது ரெண்டு வருஷம் ஆன நாட்டு மரங்க. மீதி பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து வடோரமாக அமைஞ்சிருக்கிற தென்னந்தோப்பு ப்ளஸ் வந்து மல்பெரி ஓட்டுருக்குறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடு வந்து கிழமை நிலம் அதிகமாக இருக்குதுங்க. கோழி பண்ணை போடுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, கரும்பு நடவு போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபுள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு எண்பது. இந்த மூணு எண்பது பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இதுதான் அந்த கிணறுங்க. தண்ணி பாருங்கள் மேலாலேயே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேர்த்துக்கு இந்த கிணறு பாதிக்கப்பட்டதுங்க. ஆறில் வந்து ரெண்டு நம்மளுக்கு பாதிக்கப்படுதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வந்து தென்னங்கன்றுங்க. இந்த தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசு பக்கம் ஆச்சுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு வந்து இருபது அடி அகலம் உள்ள வழித்தடங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பி அமராவதி கிளை வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து மூணு எண்பதுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.